இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் மாகாண சபை தொடர்பான பிரேரணைகள் சபையில் முன்வைக்கப்பட்ட நிலையில் புதிய அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை இந்த வருடம் நடத்திவிடக் கூடாது என்பதற்காக இதை இழுத்தடிப்பு செய்கின்றன என்ற சந்தேகம் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றன. இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரையில், கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் மாகாண சபை தேர்தல் தொடர்பாக கடந்த காலத்தில் எல்லை நிர்ணய குழு சில வருடங்களுக்கு முன்பு அமைக்கப்பட்டு அவர்களின் அறிக்கைகளை பெற்று மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்காக பல ஏற்பாடுகள் நடைபெற்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் மாகாண சபை தொடர்பான பிரேரணைகள் சபையில் முன்வைக்கப்பட்ட நிலையில் புதிய அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை இந்த வருடம் நடத்திவிடக் கூடாது என்பதற்காக இதை இழுத்தடிப்பு செய்கின்றன என்ற சந்தேகம் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றன. ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசு, மக்கள் பிரதிநிதிகள் எதிர்காலத்தில் மிகவும் சேர்வ சிறப்பாக சேவையாற்றுவதற்காக சிந்தித்திருக்கின்ற நிலையில், குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் அதிகார பரவலாக்கல், அதிகார பங்கீடோட சம்பந்தப்பட்ட இந்த மாகாண சபை முறைமை தேர்தல் விரைவாக நடத்தப்பட வேண்டும் என வடகிழக்கு மக்கள் பேரவாக இருக்கின்றனர். தமிழ் மக்களின் அதிகார பங்கீடு, அதிகார உரிமையோடு சம்பந்தப்பட்ட விடயத்தில் நீண்ட காலமாக உங்களுக்கு தெரியும், கிழக்கு மாகாண சபை பல வருடத்துக்கு முதல் தேர்தல் நடத்தப்பட்டன, அதே மாதிரி வடக்கில் நடத்தப்பட்டன. ஆனால் மிகவும் விரைவாக மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்கு அரசாங்கம் தேவையான உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். உங்களுக்கு தெரியும், மக்களின் காலடிக்கு நேரடியாக கொண்டு செல்லக்கூடிய அதிகார முறைமை மாகாண சபை முறைமை. மிக விரைவாக அபிவிருத்தி செய்யக்கூடிய முறைமை என்பது மாகாண சபை முறைமை. அதில் எந்த இனமும் பாதிக்க பாதிக்கப்படாதவாறு அதிகார பங்கீடு, அதிகார பரவலாக்கள் சில விடயத்தில் செய்யப்பட்டிருக்கின்றன. சில விடயத்தில் கேள்விகள் மேற்கூறிகள் இருந்தாலும் கூட இன்று உள்ள நிலைமையில், குறிப்பாக தமிழ் பேசும் மக்களுக்கு இன்று உள்ள நிலைமையில் இருக்கின்ற ஒரே ஒரு முறைமை மாகாண சபை முறைமையாகும். இந்த மாகாண சபை முறைமையை இலங்கை யாப்பிற்படி பதிமூணாவது திருத்தச் சட்டத்துக்கு சட்டவாக்கம் செய்யப்பட்டு நிரந்தரமாக அரசியல் யாப்பில் உள்ளடக்கப்பட்ட ஒரு விடயம் இது. நிரந்தரமாக அரசியல் யாப்பில் உள்ளடக்கப்பட்ட விடயத்தை நாங்கள் கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நிரந்தரமாக அரசியல் யாப்பில் உள்ளடக்கப்பட்ட விடயங்களை அமுல்படுத்துவதற்குரிய முழு பொறுப்பும் இலங்கை அரசாங்கத்தின் கையில் இருக்கின்றன. சின்ன சின்ன விடயங்களுக்கெல்லாம் டூ தேர்ட் மூன்று இரண்டு பங்கு பாராளுமன்றத்தில் போட்டு சட்டவாக்கம் செய்கிற இந்த புதிய அரசு அரசியல் யாப்பில் உள்ளடக்கப்பட்ட விடயத்தில் தொடர்பான சம்பந்தப்பட்ட மாகாண சபை முறைமையை, தேர்தல் முறைமையை இழுத்தடிப்பதென்பது ஒரு சதித்திட்டமாகவே நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே புதிய அரசு மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்தி மாகாண சபை தேர்தல் ஊடாக சரியான அபிவிருத்தி திட்டங்களை அமுல்படுத்துவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதோடு, குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் பெரும்பான்மையாக தமிழர்கள் வாழ்கின்ற இந்த கிழக்கு மாகாணத்தில் தமிழர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்பது பேராவோடு தமிழ் மக்கள் காத்திருக்கின்ற நிலையில் கடந்த காலத்தில் மத்திய அரசாங்கத்தின் நிர்வாகத்தின் செயற்பாடுகளையும் மாகாண சபை செயற்பாடுகளையும் உள்ளூராட்சி செயற்பாடுகளையும் நன்கு பயன்படுத்தி முப்பது முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக முஸ்லிம் இனங்களும் சிங்கள இனங்களும் தங்களது பிரதேசத்தை அபிவிருத்தி மேற்கொண்டுள்ள சூழலில் தமிழர்களாகிய நாங்களும் எதிர்காலத்தில் இந்த அதிகாரங்களை பயன்படுத்தி, இந்த வளங்களை பயன்படுத்தி எமது தமிழ் பிரதேசங்களை அபிவிருத்தி செய்வதற்கும் சரியான நிர்வாக கட்டமைப்பை உருவாக்குவதற்கும் பிரதேச கிராம ரீதியாக அபிவிருத்திகளை மேற்கொள்வதற்கும் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்டு அது சரியான அபிவிருத்தி பாதையில் கொண்டு செல்வதற்கு வழிவகுக்க வேண்டிய பொறுப்பு புதிய அரசாங்கத்திடம் உள்ளது. அதே போல கிழக்கு மாகாணத்தில் தமிழர்கள் முதலமைச்சராக வர வேண்டுமாயின் கிழக்கு மாகாணத்தில் பலம் பொருந்திய அனைத்து சக்திகளும் ஒன்று சேர்ந்து கூட்டு சேர்ந்து தமிழர்களுடைய பலத்தை அதிகரிக்க வைப்பதற்கான செயல் வடிவத்தை தமிழ் தலைமைகள் வழங்க வேண்டும். தமிழ் தலைமைகள் வழங்காத பட்சத்தில் நாங்கள் மீண்டும் முதலமைச்சரை தேட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவோம். ஆகவே தமிழ் கிழக்கு மாகாண தமிழ் தலைமைகள் அனைத்து தமிழர்களுக்குரிய தலைமைகளும் ஒன்று சேர்ந்து எதிர்கால தேர்தலில் சரியான தலைமைத்துவத்தை வழங்குவதற்கும் முதலமைச்சர் தமிழர் ஒருவரை நாங்கள் முதலமைச்சர் தமிழரை ஒருவரை நாங்கள் கேட்பது என்பது இனவாதம் அல்ல. கிழக்கு மாகாணத்தில் தமிழர்கள் வீதாசார ரீதியாக நாற்பதுக்கு மேற்பட்ட வீதாசாரத்தை உள்ளடக்கிய நாங்கள் எமது பிரதிநிதி ஒருவர் தமிழர் முதலமைச்சராக வர வேண்டும் என்று கேட்பதும், அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்று கேட்பதும், எங்களுடைய தமிழ் பிரதேசங்கள் அபிவிருத்தி நடைபெறும் என்று கேட்பதும், தமிழ் கிராமங்கள் அபிவிருத்தி சமூகம் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்று கேட்பதும் எங்களது உரிமையாகும். எங்களது உரிமைகளில் யாரும் தலை போட முடியாது, தடை செய்யவும் முடியாது. அது முஸ்லிம்களாக இருக்கலாம், செங்களாக இருக்கலாம். எங்களது உரிமைகளை நாங்கள் அமுல்படுத்துவதற்கு அவர்கள் வழிவிட வேண்டும், வழிவிடுவார்கள் என்று நம்புகின்றோம். இதற்கான திறவுகோலை உடனடியாக புதிய அரசு தேர்தலை நடத்தக்கூடியவாறு செயல் வடிவத்தை கொடுத்து தமிழர்களுக்குரிய அதிகார பரவலாக்களை அமுல்படுத்துவதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும்.